கும்பகோணத்தில் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி சார்பில் மத்திய அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கும்பகோணத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு ஆட்சி அமைத்து நிர்மலா சீதாராமன் சமர்ப்பித்த முதல் நிதி நிலை அறிக்கையில் தமிழகம் வஞ்சிக்கப்படுவதால் மத்திய அரசின் நிதியை பாரபட்சமாக சில மாநிலங்களுக்கு வழங்கி தமிழகத்தை வஞ்சிப்பதை கண்டித்து தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி சார்பில் தலைமை தபால் நிலையம் முன்பு மாவட்ட தலைவர் லோகநாதன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநகராட்சி மேயர் சரவணன், மாநகர தலைவர் மிசியாவுதீன், மாநகர பொருளாளர் தியாகராஜன், வட்டார தலைவர்கள் மணிகண்டன், சிவஞானம், சுந்தரராஜன், மணிசங்கர், செல்வராஜ், ராஜலிங்கம், பாலாஜி, சட்டமன்ற தொகுதி தலைவர் சேகர், மாவட்ட பொருளாளர் சரவணன், அமுக்கு சாரா, மாவட்ட தலைவர் முருகன், மாமன்ற உறுப்பினர் ஐயப்பன், இளைஞர் காங்கிரஸ் மாவட்ட தலைவர் செந்தில்நாதன் மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கும்பகோணத்தில் மத்திய பட்ஜெட்டில் தமிழகம் புறக்கணிக்கப்பட்டதாக கூறி மத்திய பாஜக அரசை கண்டித்து திமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கும்பகோணத்தில் பிரதமர் மோடி தனது ஆட்சியை காப்பாற்றிக் கொள்வதற்காக சில மாநிலங்களுக்கு மட்டும் நிதியை தாராளமாக அள்ளிக் கொடுத்தும் நாட்டின் வளர்ச்சியில் பெரும் பங்கு வகித்து வரும் தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள் மீது வன்மத்தை கக்கிடும் வகையில் இந்த ஆண்டில் மத்திய அரசின் நிதிநிலை அறிக்கை அமைந்திருக்கிறது. தமிழக அரசிற்கு நிதி வழங்காமல் தொடர்ந்து வஞ்சித்து வருவதாகவும் தமிழகத்தை தவிர கூட்டணி கட்சியின் உடைய மாநிலத்திற்கு அதிக நிதி வழங்கியிருப்பது கண்டித்தும் திமுக சார்பில் காந்தி பூங்கா முன்பு சட்டமன்ற உறுப்பினர் அன்பழகன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் அரசு தலைமை கொறடா கோவி செழியன், முன்னாள் மயிலாடுதுறை நாடாளுமன்ற உறுப்பினர் ராமலிங்கம், மாவட்ட துணை செயலாளர் கோவி ஐயாரசு, மாவட்ட அவைத் தலைவர் நசீர் முகமது, மாவட்ட ஊராட்சி குழு துணைத் தலைவர் முத்துசெல்வம், மாநகராட்சி துணை மேயர் தமிழழகன், ஒன்றிய செயலாளர் சுதாகர், பாபநாசம் ஒன்றிய செயலாளர் தாமரை செல்வன் மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.